எல்லோருக்கும் இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன் இந்த தேர்தல் நாட்டை முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இருக்கின்றது ஏனைய தேர்தல்களை போலல்ல இந்த நாடு மிக மோசமான நிலையில் இருக்கிறது மக்களுடைய வாழ்வாதாரம் மோசமான நிலையில் இருக்கிறது கொள்ளையர்களும் கொள்ளைக்கார கூட்டமும் இன்று ஜனாதிபதியோடு சேர்ந்து கொண்டு பிரச்சாரங்களையும் பசியை கஷ்டத்தை உணர்ந்து பணங்களை கொடுத்து பஸ்களிலே ஏற்றி வந்து அவர்கள் எல்லாம் எங்களோடுதான் இருக்கிறார்கள் என்று ஏமாற்றி வித்தை காட்டி கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே எதுவும் பெறாமல் தானாக முன்வந்து அலை அலையாக திரண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாசா இருபத்தோராம் தேதி வெல்ல போகிறார் என்ற செய்தியை இந்த மாவட்ட மக்கள் நீங்கள் ஒன்றுபட்டு சொல்லி இருப்பதானது எமக்கு பெரிய சந்தோஷத்தை தருகிறது சிங்கள மக்கள் இருக்கிறீர்கள் இந்து மக்கள் இருக்கிறீர்கள் கத்தோலிக்க மக்கள் இருக்கிறீர்கள் இஸ்லாமிய மக்கள் இருக்கிறீர்கள் எங்களுக்கு இடையிலே பேதம் இல்லை எல்லோரையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு நல்ல தலைவர் தான் சஜித் பிரேமதாசா அவர்கள் அவருடைய ஆட்சியிலே எல்லா இனத்தவர்களும் மதத்தவர்களும் சேர்ந்துதான் ஆளப்போகிறார்கள் இந்த நாட்டை அவர் ஒரு நேர்மையானவர் பொய் சொல்லாதவர் களவெடுக்காதவர் களவெடுப்பவர்களை பாதுகாக்காதவர் எனவே இந்த நாட்டின் மீது பாசம் உள்ளவர் இரவு பகலாக உழைக்கின்ற ஒரு உழைப்பாளிதான் சஜித் பிரேமதாச உங்களுடைய உங்களை போன்ற ஏழைகள் விவசாயிகள் மீனவர்கள் வியாபாரிகள் மாணவ சமூகம் எல்லோர் மீதும் இரக்கம் கொண்ட ஒருவர் தான் சஜித் பிரேமதாசி பிரேமதாசாவோடு போட்டியிடுகின்ற ஏழைய முப்பத்தி ஏழு எட்டு வேட்பாளர்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொருவரை தனித்தனியாக தனியாக சிந்தித்து பாருங்கள் எமது ஜனாதிபதி ஆறு முறை பிரதமராக ஒரு முறை ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார் அதே போல பல முறை எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார் அதே போல இன்னும் பலர் பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு பதவிகளிலே அலங்கரித்தவர்கள் இந்த ஜனாய் தேர்தலில் ஆனால் எதிர்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாசா இருக்கின்ற பொழுது ஒரு நாளும் நிம்மதியாக சும்மா வீட்டுக்குள்ளோ பாராளுமன்றத்துக்குள்ள இருக்கவில்லை ஒவ்வொரு நாளும் பாராளுமன்றத்திலே எழுந்து நின்று வலித்தியான கணக்கிலே மக்களுடைய பிரச்சனைகளை விவசாயிகளுடைய பிரச்சனைகளை வேலை இளைஞர்களுடைய வாய்ப்பை மீனவர்களுடைய பிரச்சனையை ஆசிரியர்களுடைய பிரச்சனையை அரசு உத்தியோகத்தருடைய பிரச்சனை ஹோம் கார்டுடைய பிரச்சனை எல்லா பிரச்சனைகளையும் அரசாங்கத்திடத்தை தட்டி கேட்ட ஒரே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லியாக வேண்டும் அதே போல தான் எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோரையும் நாங்கள் கண்டோம் ஆனால் பிறகு வருஷமாக எதிர்கட்சி தலைவர்கள் இந்த இருந்தார்கள் எந்த ஒரு எதிர்கட்சி தலைவரும் பணம் சேர்த்து காசு சேர்த்து பாடசாலை பாடசாலையாக வைத்தியசாலை வைத்தியசாலையாக சென்று மக்களுடைய மாணவர்களுடைய குறை தீர்த்த வரலாறு கிடையாது ஆனால் சஜித் பிரேமதாசா அவர்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகளிலே படிக்கின்ற பௌத்த இந்து கத்தோலிக்க இஸ்லாமிய மாணவ சமூகத்திற்காக சுமார் கிளாஸ் கட்டி கொடுத்த ஒரு பெருந்தகை இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அதே தான் வைத்தியசாலைகளுக்கு கெகலியர் அம்புக்கல போன்றவர்கள் அமைச்சரவையில் இருந்து கொண்டு பொய் இன்ஜெக்ஷனை கொடுத்து மக்களை கொலை செய்து அதனால் வந்த லாபத்தை தங்களுடைய பொக்கட்டுக்களுக்குள் போட்ட வரலாறு இருக்கிறது இன்னும் சிறையில் இருக்கிறார்கள் அவ்வாறானவர்களுக்கு நம்பிக்கை இல்லா பிரேரணை கெகலியர் அம்புக்கலைக்கு கொண்டு வந்த பொழுது இந்த ஜனாதிபதியும் ஜனாதிபதியோடு இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஒன்றும் செய்யாத ஒரு ராஞ்சாகமும் எல்லோருமாக சேர்ந்து எல்லோருமாக சேர்ந்து கெகலிய ரம்பு கிளையை கை உயர்த்தியவர்கள் தான் இந்த எல்லோரும் அவர்கள் செய்த செய்த அந்த அநியாயம் என்ன தெரியுமா தெரியுமா சகோர்களே கேன்சருக்கு வழங்குகின்ற மருந்துக்குள்ளே கேன்சருக்கு வழங்குகின்ற இன்ஜெக்ஷனுக்குள்ளே மருந்தை போடாமல் இந்தியாவில் இருந்து கொண்டு வந்தோம் என்று பொய் சொல்லி அந்த இன்ஜெக்ஷனுக்குள் தண்ணியை ஊத்தி அதை இன்ஜெக்ஷனாக கொடுத்து அத்தனை கேன்சர் நோயாளிகளையும் கொலை செய்த பெரும் பாவிதான் இந்த கெகலிய ரம்புக்கல அதனால் தான் இன்று சிறையிலே வாடுகிறார் அவ்வாறு அவர் செய்கின்ற பொழுது சஜித் பிரேமதாசா நண்பர்களிடத்திலே தெரிந்தவர்களிடத்திலே வியாபாரிகளிடத்திலே பணம் சேர்த்து மேற்பட்ட மேற்பட்டல்களுக்கு போய் உபகரணங்களை இலவசமாக கொடுத்து உயிர்களை பாதுகாப்பதற்கு உதவி செய்த பெருந்தகைதான் இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எனவே அன்பு சகோதர்களே இவரை தெரிவு செய்ய வேண்டுமா அல்லது இன்று வீரம் பேசிக்கொண்டு பேரும் பேசிக்கொண்டு புகழ் பாடிக்கொண்டு வீரர் போல பெரிய பேச்சாற்ற பேசுகின்றவர்கள் நான் கேட்கின்றேன் முன்னூறு வைத்தியசாலைக்கு சஜித் பிரேமதாசாவால் ஏழைகள் அதாவது தெரிந்தவர்களிடம் பணம் சேர்த்து உதவி செய்ய முடியுமா இருந்தால் நானூத்தி ஐம்பது பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுக்க முடியுமா இருந்தால் இன்று ஜனாதிபதி வேட்பாளராக நிற்கின்ற நண்பர் அனுர திசாநாயக்கவால் ஒரு பாடசாலைக்காவது வைத்தியசாலைக்கு உதவி செய்வதற்கோ அவரால் ஏன் முடியவில்லை இந்த மக்களின் மீது உண்மையான பாசம் இருந்தால் ஏன் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்று நான் கேட்கின்றேன் இன்று அவர்களுடைய மேடையில் பாருங்கள் கோடி கோடியாக பணம் கொட்டுகிறார்கள் கோடி கோடியாக செலவழித்து மேடை அமைத்து பேசுகிறார்கள் அவ்வாறான அனுர குமார சாநாயக் அவர்களுடைய ஆட்கள் ஏன் ஒரு ஸ்மார்ட் ரூமோ அல்லது ஒரு வைத்தியசாலைக்கோ ஒரு சின்ன உதவியாவது அவர்களால் செய்ய முடியாமல் போனது அனுரகுமார திசாநாயக்க படித்த பாடசாலைக்கும் சஜித் பிரேமதாசா கொண்டு போய் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமும் கொடுத்து பஸ்ஸும் கொடுத்து உதவி செய்த வரலாறு இருக்கிறேன் எனவே அவர்களுக்கு பின்னால் சில படித்த படித்த பெரிய வித்துவான்கள் ஒரு சிலர் பின்னால் தெரிகிறார்கள் அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் சைனாவை திரும்பி பாருங்கள் இஸ்லாமியர்களால் வாழ முடிகிறதா ஹஜ்ஜிக்கு போக முடிகிறதா நோன்பு நோட்க முடிகிறதா தராவியா சொல்ல முடிகிறதா அவர்களால் நிம்மதியாக தொப்பி போட்டு நடக்க முடிகிறதா அதே நிலை இந்த நாட்டுக்கு தேவையா ஒரு மௌலவியை தொப்பியை போட்டுக்கொண்டு பேசவிட்டிருக்கிறார்கள் இவ்வாறுதான் கோட்டாவே ராஜபக்ஷவும் அன்றி ஒரு முஸ்லீம் அலிசபரி என்கிறவரை நாடு முழுக்க முஸ்லிம்களுடைய வாக்களை கொள்ளையடிப்பதற்காக கோட்டாவை பத்தி பேசுவதற்கு அனுப்பியிருந்தார் கடைசியாக எவது மையத்துக்களை எரித்துக் கொண்டிருக்கின்ற எம்மை சிறையிலே அழைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் கோட்டாவே ராஜபக்ஷ நன்றி கிடனாக அலிசபரிக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தார் அதே போலதான் இன்று சகோதர அனுகுரவுடைய மேடையிலே இருக்கின்ற ஒரு மௌலவி தொப்பியை போட்டுக்கொண்டு இன்று முஸ்லிம் இளைஞர்களை பிழையாக வழி கொண்டு முஸ்லிம் தலைமைகளை பிழையாக விமர்சித்துக் கொண்டு தருகிறார் நான் அந்த மௌலவிடத்திலே கேட்கிறேன் என்னுடைய மாவட்ட மக்கள் முன்னால் கேட்கிறேன் அல்லாவுடைய உதவியினால் இந்த அரசியல் வாழ்க்கையிலே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறோம் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு காணிகளை கொடுத்திருக்கிறோம் பல்லாயிரக்கணக்கான கோழிகளிலே பாதைகளை போட்டு கொடுத்திருக்கிறோம் பாடசாலைகளை அமைத்து கொடுத்திருக்கிறோம் வைத்தியசாலைகளுக்கு உதவி செய்து கொடுத்திருக்கிறோம் இவ்வாறு நல்லது விவசாயிகளுக்காக நூற்று கணக்கான குலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம் மீனவர்களுக்காக பல வகையான உதவிகளை செய்திருக்கிறோம் மூணு லட்சம் மக்கள் அகதிகளாக வந்தபொழுது அவர்களை கொண்டு போய் மின் அதாவது கண்ணிவடி கண்ணி வடிகளை அகற்றி மூணு லட்சம் மக்களை அவர்களுக்கு கொட்டில் அமைத்து அவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்து பாடசாலைகளை கட்டி வைத்தியசாலைகளை கட்டி அவர்களுக்கு தேவையான வீடுகளை கட்டி அவர்களுக்கு தேவையான தொழில் வாய்ப்புக்கு உதவி செய்து ஆயிரக்கணக்கான அரச வேலை வாய்ப்புகளை கொடுத்து உதவி செய்து நாங்கள் இரவு உதவியினால் அந்த மக்களுக்கு உதவி செய்தவர்கள் நாங்கள் எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார் அந்த மௌலவி இவர்கள் என்ன செய்தார்கள் என்று ஒரு லட்சம் மக்கள் விரட்டி அடிக்கப்பட்ட அவர்களை குடியேற்றுவதற்கு யாரும் வரவில்லை மக்களையும் தமிழ் மக்கள் அரவணைத்து சொந்த கிராமங்களிலே குடியேற்றுகின்ற சூழலை ஏற்படுத்தினோம் எனவே சிங்களவர்களும் முஸ்லிம்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக வாழுகின்ற ஒரு மாவட்டம் இருக்குமாக இருந்தால் இந்த மவுனியா மாவட்டம் மன்னார் மாவட்டம் முள்ளத்தே மாவட்டம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் எனவே அன்பு சோர்களை நான் நிறைய பேச விரும்பவில்லை என்று ஒரு சிலர் என்பிபி என்று தெரிகிறார்கள் அல்லாவுக்கு பயந்து கொள்ளுங்கள் பொய்யை நம்பி பொய்கார பேச்சுக்களை நம்பி பெரிய பாவத்துக்கு துணை விடாதீர்கள் அதே போலதான் ராணியில் விக்ரமசிங்கவுக்கு பணத்துக்காக சோரம் விடாதீர்கள் இன்று இந்த மாவட்டத்திலே மூணு வருஷம் நாலு வருஷமாக ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற ஒருவர் எதுவுமே மக்களுக்கு செய்யாமல் இப்பொழுது சோத்து பார்சலும் இரண்டாயிரம் ரூபாயும் கொடுத்து மக்களை பஸ்களிலே ஏற்றி திரிவதாக நாங்கள் அறிகிறோம் எனவே தருவதை வாங்கிக் கொள்ளுங்கள் தாரதை வாங்கிக் கொள்ளுங்கள் வாக்கை சஜித் பிரேமதாசாவுக்கு இன்சா அல்லா இருபத்தோராம் தேதி அடித்து ஒட்டுமொத்த வாக்களால் வவுனியா மாவட்டம் வவுனியா மாவட்டம் இன்ஷா அல்லா வவுனியா மாவட்டம் இந்த நாட்டிலே ஆதிகபட்ச வாக்குகளால் சஜித் பிரேமதாசா வெல்லுகிறார் என்ற செய்தியை சொல்லுவோம் சஜித் பிரேமதாசா எல்லாரும் எழுந்து நின்று சொல்லுங்க நகிரில கேள் சஜித் பிரேமதாச மாத்தாட்ட சஜித் பிரேமதாச மாத்தாட்ட சஜித் பிரேமதாச மாத்தாட்ட அதே போல அரச உத்தியோகர்களே போஸ்டல் வருகிறது நாலு அஞ்சு ஆறு தயவு செய்து போஸ்டல் ஓட்டிலே அழியுங்கள் வேறு யாருக்கும் நீங்கள் அளிக்கின்ற வாக்கள் எந்த கிடையாது அவர் ஜனாதிபதியாக வந்தால் உங்களுடைய சம்பள உயர்வு உங்களுடைய பிரச்சனைகள் இன்ஷா அவரோடு நாங்களும் நின்று பெற்று தருவோம் என்று கேட்டு எங்களால் உதவி பெற்றவர்கள் பல அரச உத்தியோகத்தர் இருக்கிறீர்கள் உங்களிடத்திலே நாங்கள் கேட்கிறோம் எங்களுக்காகவாவது அவருடைய வெற்றிக்கு நீங்கள் ஒத்துழையுங்கள் வாக்களியுங்கள் என்று கேட்கின்றோம் மாஹித்துவ சிங்கள சகோதரன்னி வெடிவிலாவ மங் அன்னன ஒபட்டம் அங்கியேண்ட கமதி மாலை மாவட்ட பொடி கொட்ட சாக் ஏ வா கேமாம் லெங் இன்ன ஜனா துமாட்ட கொட்ட சாக் எனவா கீழா அப்படிஞ்சி ஏ வா சமாரம் வேதுகா பஸ் ස්වල විපත් දදහත් තුන්දහක් දීලා. ඒවගේම කෑම පාර්සල් දීලා. ඒම දීලා තමයි පුරවලඒ පෙන්නනවා නැග. අනි පලාාතුලට මේ ජනතාව ඉන්නවා කියලා. මෙතන ඉන්න ජනතාවක් කිසිීම බලාපොරතු ආපා එනෙමේ කිසි දෙයක් අපි දුන්නත් නෑ කැමත්තෙන් ආපවා අයි මෙතන ඉන්නන්නේ මෙතන ඉන්න අයවිල්ලා සියලදනාම සජී ප්‍රේමදදාහස මහතායි. මතගේ ජයගානය සක්්‍රමත් කරට අපප අයි තමයි මෙතරන ඉන්ේ ඒ නිසා ඔබට කියන්න කැමතියි. වනියා දිස්තිික කියන්නේ සිංහල දෙමල් මුස්ලිම් ජනතාව. සාමයෙන් සසාජමලෙන් ජීවත්තල දිස්තිිකයක්. මේවාගේ දිස්තිකක් ලංඟාවත් නෑ. ඒලෙසා ඔබට මංගේන්න ගැමති මෙතුමා ජනාතිපති වනාාම. අපි ක්කම එකතුවලා මේ දිස්ිකයා ගොඩගන්න තවත් යෙන තුරු දේවල් අපි නතර කරපු තැනදලා. අපි පඩගන්නයි. ආරම කරන්නයි. ඉවර කරන්නයි. ඔබලාව සක්තිමත් කරඩයි. අධ්‍යාපනේශක්තිමත් කරන්න. සෞඛ්‍ය ප්‍රශස මිසන්න්න කුසිකාන්ක ප්‍රස මිසන්දන්නට අපේ සසලස මතිය. ඒ නිසා ඔබ සීලදනාම පිසියක්ක්වෙන්නිදා සාජීත් ප්‍රේමදා සමාතාාව ජාගගානී කරන්න මාංචුවඩ උපරිම උදෝ කරන්න. ඒ වගේම රජයේ සේවකන්න ඔොබි කියන්න කැමති ඔබට ගුඩා කුදෝ කරලා තියෙනවා පි. ඒනිසා අපි ඉල්ලීමත් කරනවා මැතුමා ඇර වැඩ කාටක් දිනට බෑ එත්තුමා වෝත් ඔබලාගේ සල්ම ප්‍රශ්නවල් පටි ප්‍රශ්නවල් ප්‍රමෝෂන් ප්‍රශ්නවල් අන අනිත් ප්‍රසල් ඔොක්කම මිසන්න්න එඇතුමාට වැඩ පලේලත් තියෙනවා ඒනිසා තුමාාවක් දින වண்டා ඔබගේ වట్టිना చන්ले बाल චनद පचच करने के ඉල් මක්කරමमींग वास्තුති දකුණ නැගෙනහිර බටහිල. සිංහල දමිල මුස්ලිම් බර්ග. සියලු ජාතිීන් එකට එක්සේ සත් කරල්ලා එස්සියලුම ජාතින්ගේ ජනතා ශක්තියකට එකතු කරලා සැත්තෙම්බර් මාසි විසි දෙවැනි දවදේ එල්ලිවෙෙන කොට හෙල්ල දෙරනේ විශ්වනී රාජජනායකෙ හැටියට ඔබෙත් මගෙත් අනාගතය බාරගන්නා හෙල්ල දෙරනේ විස්්වනී රාජ්‍යනායකත්වය. සමගි ජන බලදේගේ සහ, සමගි ජන සන්ධානය නායක කරු, සජිත් ප්‍රේමදාස මැත්තුමන් 1න්නේ.